Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ஃபஸ்ட்டு ஊக்கு போடும்போது லூஸாக இருக்குது, போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா முன் கழுத்து வந்து லூஸாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து பிகினர்ஸாக புதுசாக ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த ப்ராப்ளத்தை வந்து தாண்டி தான் வருவாங்க. சில பேர்த்துக்கு வந்து இது என்ன பண்ணி எப்படி சரி பண்ணுறதுன்னே தெரியாமல் அந்த ப்ளவுஸவே வேஸ்ட்டு பண்ணிடுவாங்க. இந்த பிரச்சனைக்கு வந்து கட்டிங்கில் எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ ஒரு சின்ன புரிதலுக்காக இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ப்ளவுஸுடைய முன் கழுத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எப்படி ஆம் பகுதியுடைய உயரமாகட்டும் அல்லது ஆம் பகுதியுடைய வளைவாகட்டும் அல்லது ஷோல்டர்லேருந்து சென்டர் பஸ்ட்டு பாயிண்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முழு நீளத்தை வந்து எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தெரியாதனால தான் நமக்கு என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல லூஸ் வருது அப்படின்னா அதை எப்படி நமக்கு சரி பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போ சின்ன சின்ன புரிதலுக்காக இப்போ போட்டிருக்கிற ப்ளவுஸை வச்சு சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ப்ளவுஸுடைய நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நார்மலான உயரம், ரொம்ப வந்து கம்மியான உயரத்துலையும் இல்லை, ரொம்ப லோ நெக்கும் கிடையாது, மீடியமான நெக்கு. இப்போ இந்த மீடியமான நெக்கு வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஷோல்டர் பகுதியுடைய நீளம் இருக்குது இல்லைங்களா, அந்த நீளத்தை வந்து எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய அகலம் வந்து நம்ம எப்படி ஒவ்வொருத்தருடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து டிசைன் கழுத்து வைக்கிறீங்க, ரவுண்டு கழுத்து தவிர்த்துட்டு பானைக்கோ அல்லது டைமண்ட் கழுத்தோ அல்லது வி கழுத்தோ இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது என்ன ஆகுனா நம்ம வந்து நார்மலாக கொடுக்குற ஷோல்டர் அளவை விட ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து இந்த கழுத்துடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி ஷோல்டருடைய அகலத்தை வந்து நம்ம அதிகம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகம் பண்ணாமல் நம்ம சிறுசாக வச்சு நம்ம வந்து டிசைன் கழுத்து வைக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் பக்கத்துல இருந்து கழுத்து பகுதி வரைக்கும் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். ஷோல்டர் பகுதியுடைய அளவை வச்சு தான் நம்ம வந்து ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத மெஷர்மெண்ட் எடுப்போம் இல்லைங்களா. இப்போ ஷோல்டர் பக்கத்துலேயே நமக்கு வந்து பிரச்சனை வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த ஆம் பகுதியுடைய நீளத்துலேயும் நமக்கு வந்து பிரச்சனை வரும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அகலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து நம்ம கொடுக்கணும். இந்த நீளம் வந்து நமக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து சுருக்கங்கள் மாதிரி கோடு கோடாக வரும். கை தூக்கிட்டு நம்ம பார்க்கும்போது அந்த சுருக்கம் நமக்கு தெரியாது. கை பக்கத்தை கீழே இறக்கி பார்க்கும்போது ஒரு கோடு மாதிரி ரெண்டு கோடு மாதிரி நமக்கு வந்து அந்த சுருக்கங்கள் வந்து தெரியும். இப்போ இந்த ஆம் பகுதியில் சுருக்கம் வருது தெரியுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து நார்மலாக நீங்கள் கொடுத்துருக்கிறத விட ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த லூஸை வந்து நமக்கு தவிர்த்துரும். ஆம் பகுதியுடைய நீளம் வந்து நமக்கு கிளாத்தில் வந்து பத்தாத மாதிரி இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இந்த இடம் லூஸாக வந்துட்டு கிளாத் வந்து இறுக்கி பிடிச்சிட்டு கோடு கோடாக வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் பக்கத்துல இருந்து உங்களுக்கு வந்து பஸ்ட்டு பக்கம் வந்து கரெக்டாக இருக்குது, மிட் பாயிண்ட்டும் கரெக்டாக இருக்குது, சுற்றளவும் கரெக்டாக இருக்குது. ஆனாலும் ப்ளவுஸ் வந்து தூக்கிட்டு நிற்கிது அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த ஷோல்டர்லேருந்து ஃபுல் பஸ்டுடைய உயரம் இருக்குது இல்லைங்களா, அந்த உயரம் வந்து சரியான அளவை விட எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். நமக்கு இந்த ஷோல்டர்லேருந்து ஃபுல் பஸ்டுடைய உயரம் அதிகமாக இருக்கும்போது இந்த இடம் எல்லாமே நமக்கு வந்து கச்சிதமாக இருக்கும். ஆனால் நமக்கு இந்த இடத்துக்குள்ள இந்த ஷோல்டர்லேருந்து இந்த கழுத்து பகுதிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தூக்கிட்டு லூஸ் அடிச்சுட்டு இருக்கும். அந்த மாதிரி லூஸ் அடிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் என்ன அளவு வந்து ஷோல்டர்லேருந்து ஃபுல் பஸ்ட்டுக்கு கொடுத்தீங்களோ அந்த அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து இப்படி தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு லூஸ் வந்து நிற்கிதுங்கிறத நம்ம ப்ளவுஸ் இப்படி தூக்கி பிடிச்சி பார்த்தாலே நமக்கு தெரியும். 1/2 இன்ச்சா 1 இன்ச்சா 1/4 இன்ச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இந்த ஷோல்டர்லேருந்து ஃபுல் பஸ்டுடைய உயரத்தை வந்து நம்ம கம்மி பண்ணணும். இந்த இடத்துல பிடிச்சு பார்க்குற அளவுக்கு நம்ம வந்து இந்த உயரத்தை கம்மி பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இங்கே வர்ற லூஸை வந்து இந்த இடம் இப்படி நமக்கு இழுத்து கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கப்புடைய பாயிண்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்கும், பஸ்டுடைய சுற்றளவும் கரெக்டாக இருக்கும், ஆம் பகுதியில் வர்ற இடமும் கரெக்டாக இருக்கும், ஷோல்டர்லேருந்து கழுத்துடைய உயரம் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த லூஸ் வந்து இருக்காது. எந்த அளவுக்கு நம்ம கழுத்துடைய இறக்கம் கொடுத்தால் கூட பர்ஃபெக்டான ப்ளவுஸாக இருக்கும். அதனால உங்களுடைய ப்ளவுஸில் வந்து இந்த உயரமும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இந்த கழுத்துடைய அகலம் இருக்கு இல்லைங்களா, சப்போஸ் வந்து பஸ்ட் பகுதி வந்து பெருசாக இருக்குது அல்லது சிறுசாக இருக்குது, நம்மளுடைய அளவுகளுக்கு தகுந்த மாதிரி உடல் அமைப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சில கட்டிங்கில் வந்து நம்ம மாற்றம் செய்கிற மாதிரி இருக்கும். இல்லை கட்டிங்ல எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஸ்டிச் பண்ணி நம்ம பயன்படுத்தும் போது தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹூக்கு போடுற இடத்துல லூஸ் ஆகவும் கழுத்து பகுதியில் வந்து லூஸ் ஆகவும் இருக்குது அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1/4 ப்ளவுஸுடைய அளவுக்கு கட்டிங் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் ஒரே அளவில் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரே அளவுக்கு ஸ்டிச் பண்ணும்போது எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பஸ்டுடைய இடத்துக்கும் அப்பர் பஸ்டுடைய இடத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ் வந்து நமக்கு இந்த இடம் வந்து அளவுகள் கம்மியாக இருக்கும், சென்டர் பஸ்டுடைய இடத்துல வந்து அளவுகள் வந்து அதிகமாக இருக்கும். சென்டர் பஸ்டுடைய அகலத்துக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் வந்து அப்பர் பஸ்டுடைய அளவு கொடுத்துட்டீங்க அப்படிங்கும்போது சென்டர் பஸ்டுடைய அளவும் அப்பர் பஸ்டுடைய அளவும் ஒரே அளவில் இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா இந்த இடம் கரெக்டாக இருக்கும். அதே இந்த ஃபஸ்ட்டு ஊக்கு செகண்ட் ஊக்குக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லூஸ் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த மாதிரி லூஸ் அடிக்குது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒரு கட்டிங்கில் பார்த்துடலாம். மாதிரி முன்பகுதியை வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த கழுத்துடைய பகுதி இருக்குது இல்லைங்களா, இது வந்து இப்போ நார்மலான கழுத்தை வந்து நான் கட்டிங்கில் கொடுத்துருக்கேன். இதே வந்து நீங்கள் கொஞ்சம் அகலமாக நார்மலை விட கொஞ்சம் அகலமாக இந்த மாதிரி வட்டமான கழுத்தோ அல்லது பா கழுத்தோ டிசைன் கழுத்தோ கொஞ்சம் அகலத்தை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகலத்தை நம்ம கொடுக்கும்போது முன் பக்கத்தில் நம்ம வளைவு கொடுப்போம் இல்லைங்களா, அது வந்து நார்மலை விட ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து நம்ம அதிகம் பண்ணிக்கணும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா இந்த இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி இந்த முன் பக்கத்துடைய இந்த இடம் வளைவு நம்ம கொடுக்கும்போது நமக்கு வந்து ஒரு கிரிப்பு வேணும் இல்லைங்களா. ப்ளவுஸ் வந்து லூஸ் ஆகாமல் நமக்கு வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரியோ இல்லை கலண்டு வர்ற மாதிரி இல்லாமல் கரெக்டாக ஃபிட்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் அகலமான கழுத்து தர்றோம் அப்படிங்கும்போது ஒரு 1/4 இன்ச்சுக்கு நீங்கள் நார்மலாக ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச்சுக்கு முன்பக்கம் நம்ம வளைவு கொடுப்போம் இல்லைங்களா, அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி நம்ம வளைவு கொடுக்கணும். எப்படி நீங்கள் வட்டமான கழுத்தை கொடுக்குறீங்க இல்லை அகலமான கழுத்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 1/4 ப்ளவுஸ், அதாவது பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நம்ம வந்து பாடி சுற்றளவை 4ஆல் டிவைட் பண்ணி வருது இல்லைங்களா, அந்த அளவில் கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம என்ன மாற்றத்தை பண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டியுடைய கிராஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த உயரம் அப்படியே இருக்கலாம். ஆனால் இந்த சுற்றளவுடைய உயரம் வருது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு 1/2 இன்ச், அதாவது லூஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் 1/2 இன்ச் மார்க் பண்ணுங்க. இல்லை கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் பண்ணலாம். ஆனால் 1/2 இன்ச் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்லாவே கிரிப்பாக நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரியோ லூஸ் அடிக்கிறதோ அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சை நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. நம்ம எடுத்துருக்கிற இந்த 1/2 இன்ச்சும் நம்ம இந்த பட்டியுடைய கிராஸ் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கரெக்டாக ஸ்கேல் வர்ற மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி கிராஸை நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த கிராஸ் கொடுத்துட்டீங்க அப்படிங்கும்போது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஊக்கு செகண்ட் ஊக்கு நல்லாவே க்ரிப்பு கிடைக்கும், கேப்பும் நமக்கு வராது, அதே மாதிரி நமக்கு லூஸும் வராது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுடைய கிளாத்துமே நான் வச்சுருக்கேன். முன் பக்கத்துடைய ரெண்டு சைடுக்கு வர கிளாத்தை இந்த மாதிரி கட்டிங் பண்ணும்போதே உங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த லூஸ் வருது, கழுத்து பக்கம் வந்து தூக்கிட்டு நிற்கிது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிராஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். இந்த கிராஸை கட் பண்ணிவிட்டு இதுக்கு பிறகு நீங்கள் நார்மலாக நம்ம இந்த சென்டர் டாட் பிடிக்கிறதாகட்டும், கழுத்துடைய சுற்றளவு ஸ்டிச் பண்ணுறதாகட்டும் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நமக்கு தொடர்ந்து இந்த கழுத்து லூஸாக வர்றது, தூக்கிட்டு இருக்கிற மாதிரி ப்ளவுஸ் வந்து ஸ்கின்னில் மேட்சே இல்லாமல் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி பிரச்சனை வராது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் மட்டும் உங்களுக்கு சுருக்கம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக இந்த ஆம் பகுதியோட நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த நார்மலான நீளத்தை விட 1/4 இன்ச் வந்து சேர்த்து இந்த நீளத்தை நீங்கள் வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சேர்த்தி மார்க் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த சுருக்கங்களை வந்து தவிர்த்துருவோம். இந்த முன்னாடி ஆம் பக்கத்தில் வர்ற ஒரு கோடு ரெண்டு கோடு அந்த மாதிரி இருக்கிற சுருக்கத்தை வந்து தவிர்த்துரும். இன்னொன்று, இது எல்லா இடம் கரெக்டாக இருக்குது, ஆனால் ப்ளவுஸ் வந்து இந்த கழுத்து பக்கத்தில் தூக்கிட்டு நிற்கிது. மிட் பாயிண்ட் கரெக்டாக இருக்குது, பஸ்டுடைய பகுதி கரெக்டாக இருக்குது, இந்த ஃபஸ்ட்டு ஊக்கு இடத்துலையுமே கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் சாரீ கட்டும்போது இந்த இடத்துக்குள்ளே மட்டும் தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ இந்த உயரத்தை வந்து நீங்கள் நார்மலை விட ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் கம்மி பண்ணுற மாதிரி வச்சுக்குங்க. இந்த வளைவில் வந்து ஒரு 1/4 இன்ச்சாகவும் இந்த சென்டர் டாட்டுடைய இடத்துல மட்டும் ஒரு 1/2 இன்ச் வர்ற மாதிரி திரும்பவும் நம்ம இந்த கிராஸ் வந்து ஒரு 1/4 இன்ச் உயரத்துக்கு வர்ற மாதிரி வளைவு கொடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்க. அப்படிங்கும்போது இந்த ஷோல்டர்லேருந்து நமக்கு ஃபுல் பஸ்டுடைய அளவுகளை எந்த இடத்துலையுமே சுருக்கங்கள் இல்லாமல் நமக்கு இழுத்து பிடிச்சிட்டு க்ரிப்பாக ஒரு ஃபிட்டிங்கான ப்ளவுஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.